பொதுத் தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில மக்கள் செயல் கட்சி பல தொகுதிகளில் அதன் வேட்பாளர்களை அறிவிச்சு வருது. ஜலன் புசார் குழு தொகுதி, தம்பனீஸ் குழு தொகுதி, potong pasir தனி தொகுதி, தம்பனீஸ் சங்காட் தனி தொகுதிக்கான வேட்பாளர்களை கட்சி இன்றைக்கு அறிமுகம் செஞ்சது. ஜலன் புசார் நாடாளுமன்ற குழு தொகுதியை அமைச்சர் ஜோசபின் டியோ தொடர்ந்து வழிநடத்துவாரு. மேயர் டெனிஸ் புவா, வான் ரிசால் ஆகியோருடன் புதுமுகமான ஷான் லோவும் அவரோட அணியில இடம்பெற்றிருக்காங்க. நாடாளுமன்ற உறுப்பினரா இருபத்து நான்கு ஆண்டுகள் சேவையாற்றிய தற்காப்பு அமைச்சின் மூத்த துணை அமைச்சரான ஹெங் சி ஹவுக்கு பதிலா திரு ஷான் ஜலன் புசார்ல களமிறங்குறாரு. potong pasir தனி தொகுதியில அல்ஜுனிட் தொகுதியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அலெக்ஸ் இயோ களமிறக்கப்பட்டிருக்காரு. அந்த தொகுதியில சிங்கப்பூர் மக்கள் கட்சியும் களமிறங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. சமுதாய குடும்ப மேம்பாட்டு அமைச்சர் மசகோஸ் ஜுல்கிஃப்லி தெம்பனீஸ் குழு தொகுதியில ஐவர் கொண்ட அணியை வழிநடத்துவாரு. அந்த தொகுதியில அறிவிக்கப்பட்ட இரண்டு புதுமுகங்கள் சிங்கப்பூர் ராணுவத்தின் முன்னாள் தலைவர் டேவிட் நியோ, நன்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர் சார்லின் சென். தெம்பனீஸ் சங்காட் தனி தொகுதியில முன்னாள் தெம்பனீஸ் குழு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் வடகிழக்கு வட்டார மேயருமான டெஸ்மன் சூ களமிறங்குறாரு. தேர்தல் குறித்த மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசோட சிறப்பு தேர்தல் குறுந்தளத்தை நாடலாம். தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.